அனைவருக்கும் வணக்கம். என் பையன் வந்து ரெண்டு வயசுலேருந்து அங்கன்வாடியில் தான் படிக்கிறான். டிசிப்ளினாக இருக்கான். ஒழுக்கம் எல்லாமே நல்லா டிசிப்ளினாக கற்றுக் கொடுக்குறாங்க. திணை உணவு வந்து தராங்க. மூணு நாளைக்கு முட்டை, சுண்டல், ஒரு ஒரு நாளைக்கு வந்து உருளைக்கிழங்கு, சத்து மாவு உருண்டை, சத்து மாவு கஞ்சி, இந்த மாதிரி எல்லாமே தராங்க. விளையாடுறதுக்கும் நல்லா சொல்லி. ப்ரைவேட் ஸ்கூல் என்னென்ன வசதி இருக்கோ அதே வசதி அங்கன்வாடியிலும் இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கன்வாடியில் யூனிஃபார்ம்லாம் கூட கொடுத்துருக்காங்க. எடை உயரமும் பார்க்குறாங்க. குழந்தையோட வளர்ச்சி எப்படி ஹைட்டாக இருக்கானா, குள்ளமாக இருக்கானா, அவனுடைய வெயிட்டு எல்லாமே பார்க்குறாங்க. இங்கே உங்கள் குழந்தைங்களையும் வா அங்கன்வாடியிலே சேர்த்து விடுங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் என்னென்னலாம் சொல்லி தராங்களோ அதுவும் அங்கன்வாடியிலே சொல்லி தராங்க. என் பையனை ப்ரைவேட் ஸ்கூல்லே நான் சேர்க்கல, அங்கன்வாடியில் தான் சேர்த்து வச்சுருக்கேன். அவன் நல்லா படிக்கிறான். ப்ரைவேட் ஸ்கூலில் என்னென்னலாம் வசதி இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்குது. பசங்க வந்து உங்களை அறிவுத்திறனை வந்து வளர்த்துக்கிறாங்க. டாய்ஸ் எல்லாமே இருக்குது இங்கே. பால், ரைட் ஆங்கிள், ரெக்டாங்கிள் இது எல்லாமே இருக்குது. நீங்களும் உங்கள் அங்கே உங்கள் பசங்களை வந்து அங்கன்வாடியிலே சேர்த்து விடுங்க. விஜயதசமிக்கு ஃப்ரீ அட்மிஷன் இருக்குது. உங்கள் குழந்தைங்களையும் வந்து இங்கேயே சேர்த்து விடுங்க.